வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகளில் இந்த ஆண்டில் 20,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க அரசு இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது. குறுகிய கால பயிர்க்கடனுக்கு நிதியாக நபார்டு வங்கி 3,730 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. இதை 10,000 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தீர்ப்பை செயல்படுத்த தவறி கடந்த 2 நாட்களாக தேவையில்லாத ஒரு பதற்றத்தை உண்டாக்க கபட நாடகமாடும் திமுக அரசின் செயல் கண்டனத்திற்கு உரியது. எம்மதத்தையும் சாராமல் நடுநிலையோடு ஆட்சி புரிபவர் சிறந்த ஆட்சியாளர் என்பதை மறந்து தேவையற்ற பிரச்சனைக்கு வழிவகுத்த திமுக அரசுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவர் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையை ஆக்கிரமிக்க முயற்சிக்கும் மாற்று மத அமைப்புகளுக்கு திமுக துணை போகக்கூடாது. மிக தெளிவாக தீர்ப்பளித்த பின்பும் நீதிமன்றத்தையும் நீதிபதியையும் அவமதிப்பதும் மிரட்டுவதும் தீர்ப்புக்கு எதிராக போராட்டம் நடத்த தூண்டுவதும் திமுக அரசு தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதாகும். ஹிந்து இயக்க தொண்டர்களின் மீது தமிழக அரசு அடக்குமுறையை தொடர்ந்தால் தமிழகம் முழுவதும் ஜனநாயக அறப்போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். ஆவின் பொருட்களை கம்மி விலையில் கொடுப்பதால் GST குறைப்புக்கு பின் அவற்றின் விலையை குறைக்கவில்லை என திமுகவை சேர்ந்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ஆவின் பால் மற்றும் பால் பொருட்கள் மீதான GST September 22ஆம் தேதி குறைக்கப்பட்டது. அனைத்து நிறுவனங்களும் பொருட்களுக்கான விலையை குறைத்தன. ஆனால் ஆவின் நிறுவனம் பால் பொருட்கள் விலையை குறைக்கவில்லை. இது கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. அதைத் தொடர்ந்து தீபாவளி பண்டிகையின் போது பண்டிகை கால தள்ளுபடி என கூறி பால் பொருட்களின் விலையை சற்று குறைத்தது. இம்மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மீண்டும் விலையை உயர்த்தியது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் விளக்கம் அளித்துள்ளார். அதில் ஆவின் என்றால் சுண்ணாம்பு, வட இந்திய கம்பெனிகள் என்றால் வெண்ணெய் என்ற அடிப்படையில் அற்ப அரசியல் பேசுகின்றனர், அவர்கள் கவனத்திற்கு என கூறி ஆவின் பொருட்களின் விலையை மற்ற நிறுவனங்களின் விலையோடு ஒப்பிட்டுள்ளார். அதாவது ஆவின் பொருட்களை கம்மி விலைக்கு கொடுப்பதால் விலையை குறைக்கவில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மதுரையில் வருகிற 7ஆம் தேதி நடைபெறவிருக்கும் அரசு விழாவில் முதலமைச்சர் மு க stalin 1 லட்சம் பட்டாக்களை வழங்க உள்ளதாக அமைச்சர் பி மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரை சோலை அழகுபுரம், ஜெய்ஹிந்துபுரம் ஆகிய பகுதிகளில் கடந்த 50 ஆண்டு காலமாக குடியிருப்போர்கள் பல்வேறு காரணங்களால் பட்டா பெற முடியாத நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று முதல்வர் மு க stalin உத்தரவின் பேரில் பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி கூறியுள்ளார்.
தூத்துக்குடியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சிறுவன் 3 ஆண்டுகள் அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் சமுதாய பணியாற்ற வேண்டும் என்று தூத்துக்குடி இளம் சிறார் நீதி குழுமம் நூதன தண்டனை வழங்கியுள்ளது. மத்திய அரசின் கட்டண உயர்வை கண்டித்து திருநெல்வேலியில் டிசம்பர் 9ஆம் தேதி நள்ளிரவு முதல் லாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக லாரி உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் 98.56% நிறைவடைந்துள்ள நிலையில் இறந்தோர், முகவரியில் இல்லாதோர், இரட்டை பதிவு என்ற வகையில் 1.92 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.